ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி வந்து தோசை எடுக்க முடியாமல் ரொம்ப பிச்சு பிச்சுட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி உள்ள தோசை கல்லில் எப்படி ஈஸியாக ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தோசை எடுக்க வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து இரும்பு தோசை கல், இன்டோலியம் தோசை கல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஈவன் புதுசாக தோசை கல் வாங்கினா கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தோசை சுட்டேன் பாருங்கள், அது சுத்தமாக எடுக்கவே முடியல. அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்யூவோ துணியோ போட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக ஒரு துண்டு பட்டர் எடுத்துகிட்டு நல்லா வந்து தோசை கல் முழுவதும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம பட்டர் தான் யூஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நெய் கொஞ்சம் நல்லாவே ஊ ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க கல் முழுக்க. அடுத்ததாக இதில் வந்து இந்த பட்டரை வந்து கொஞ்சம் அப்படியே தொடச்சி எடுத்துக்கலாம். துணியோ டிஷ்யூவோ வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இது மேலேயே கூட நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஆனால் அப்படி தோசை ஊற்றினோன்னா ஒரு தோசை வந்து வேஸ்ட்டாக போயிடும், மாவு வேஸ்ட்டாகிடும். ஏன்னா துரு இந்த மாதிரி டஸ்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் அது வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக துணியோ இல்லை இல்லை ஒரு பேப்பரோ நியூஸ் பேப்பரோ ஏதோ ஒன்று போட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு பெரிய கரண்டி மாவு எடுத்துகிட்டு கல் முழுக்க தோசையை வந்து மெலிசாக ஊற்றிக்கலாம். வழக்கமாக நம்ம எப்படி தோசை ஊற்றுமோ அந்த மாதிரி நல்லா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக மேலே எண்ணெயோ நெய்யோ போட்டுக்கலாம். தோசை வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு தோசையே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே பர்ஃபெக்டாகவே வரும். அடுத்து ஒரு அடுத்த அடுத்த தோசையில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாகவே தோசை அப்படியே வந்து கையாலே உரிச்சு எடுக்கலாம். அந்த மாதிரி சூப்பராக வரும். இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஒரு நிமிஷத்துலேயே மேஜிக் மாதிரி இது வந்து இந்த பட்டர் வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்டோலியம் தோசைக்கல்லுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி புது தோசைக்கல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டர் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா உடனே எடுக்க வந்துடும். எப்போல்லாம் உங்களுக்கு தோசைக்கல் இன்கேஸ் ஒரு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணியோ இல்லை வந்து சப்பாத்தி போட்டு அந்த மாதிரி எப்போல்லாம் தோசைக்கல் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகுதோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம் பட்டர் வச்சுட்டு உடனே நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு தோசையே உங்களுக்கு சூப்பராக எடுக்க வரும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.